கார்த்திகை கௌதம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அதுவும் வந்து போனா கார்த்திகை அந்த ஒரு கோலத்துல பார்த்த உடனே ஜானகிக்கு உயிரே போயிடுச்சு. கௌதம் என்னப்பாச்சு, கார்த்திக் ஏன்பா இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில வந்து போயினா கௌதமும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து போயினா இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறத பாக்குறதுக்காக உன்னை பெத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. நம்ம கௌதம் வந்துட்டு நடந்ததை சொல்றது மட்டும் இல்லாம கார்த்திக் வந்து போயினா கடத்தி வச்சிருந்தாங்க, அங்கிருந்து தான் நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் இதுக்கு மேல வந்து போயினா கார்த்திக் இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, அந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க கூட இருந்தா கண்டிப்பா கார்த்திக் வந்து போயினா இந்த மாதிரி ஆபத்து தான் வரும், கார்த்திக்கு நம்ம எப்படியாச்சும் புரிய வச்சு அவனை வந்து போயினா நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பைரவி வந்து போயினா இவ்வளோ நடந்திருக்கு, ஆனா எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா பாயிண்ட் வரணும் இல்லையா, அந்த அஞ்சலி வந்து இங்க பிரச்சனை பண்ணும்போது தான் அடுத்தது வந்து போயினா இந்த பைரவி வாயே திறப்பாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சரியான கோவத்துல இருக்காங்க இந்த கார்த்திக் மேல. இப்போ அதுவும் வந்து போயினா பிரச்சனை தான். அதே மாதிரி இப்போ வந்து போயினா அடுத்ததாக போலீஸ் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாங்க. அதை பார்த்து வந்து போயினா இன்னும் பயங்கர ஷாக் ஆக போறாங்க. நம்ம கார்த்திகை கூட்டிட்டு போய் மேலே வந்து படுக்க வைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனல்.